உன் கூடாரம் காலியாகி விட்டது, உன் கூடாரம் காலியாகி விட்டது. நான் கேட்கிற சீமானுக்கு, சீமானோட கட்சியோட பைலா என்ன? ஏண்டா டோல்கட்டுக்காரர்கிட்ட அடி வாங்கின நீ எங்க, டோல்கட்டை அடிச்ச வேல்முருகன் தம்பி எங்க? சொல்லு சொல்லுப்பா. உன்ட்ட தெம்பு திராணி கட்டு இருக்கா? கட்ஸு. ஜெயக்குமாரையும் ராபர்ட் பயாஸையும் முருகனையும் ஏதாச்சும் ஒரு நாடுக்கு குடிநீர் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. யாரடா ஏமாத்துற அயோக்கிய பயல?
தமிழ் இனத்திற்காக நாடு கட்ட போராடினான், அவனுக்கு அன்று ஒரு வீடு கட்டினானா?
நான் எடுத்து கொடுத்த படத்தை தான் அவர் மாட்டியிருந்தார். அப்புறம் தான் கண்டேன் பிரபாரன்னு சொல்லி போருக்கு பின்னால் ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. சீமானை மறுக்க சொல்லுங்க. அந்த உழவர் சந்தை திடல்ல பாலத்துக்கு பின்னால பேருந்துகள் நிற்கிறது வரை கூட்டம் வந்துச்சு. எப்படி வந்துச்சு? வேல்முருகனுக்கு கெத்து உனக்கு இருக்கா? வேல்முருகனை பத்தி பேசலாமா? Vetrikumaran பத்தி பேசலாமா? maaveerar naal கூட்டம் நடத்துறதுக்கு சீமானுக்கு எந்த தகுதியுமே கிடையாது.
அந்த நிலையை உருவாக்குவது எங்க அடுத்த வேலை.
விவேக் வந்து ஒரு பெரிய பணக்காரன் மாதிரி மனிஷா கோயிலால்கிட்ட நடிப்பார். எல்லாம் நடிச்சுட்டு ஒரு ரூபா நோட்டை தூக்கி போட்டு போவார். அப்படி அப்படியே நாக்கு தொங்கிட்டு போய் விவேக் கீழே போவார். அது மாதிரி தான் seeman. அவனுக்காவது 1000 கோடி கோடியாவது. என்னங்க என்னங்க இந்த கேட்குறவன் கேன பையனா இருந்தால் பண்ணி பணமரத்தில் ஏறுமா? ஏன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் பொய், என்னோட பொய் பொய்யா இப்படி தான் பொய் பேசுவியா?
என்ன சொல்றீங்க? ஸோ வணக்கம்.
வணக்கம்.
maaveerar naal நேற்று ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொன்று நடந்திருக்கிறது போல் தெரிகிறது. குறிப்பாக சீமானும் வந்திருக்கிறது. சீமானும் அதை பேசியிருக்கிறார். அதுக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய திருச்சியிலும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கூட்டம் நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக வேல்முருகன் அதில் வந்து தலைமை தாங்கி பேசியிருக்கிறார். வெற்றிக்குமார் ஒருங்கிணைத்த அந்த maaveerar naal கூட்டத்தில் ரெண்டு பக்கம் போட்டியாக பேருக்கு வழக்கம் போல் seeman வெளியேறியவர் போக நின்றவர் வெல்க அப்படின்ட்டு அங்கிருந்து போனவங்களையும் கொஞ்சம் கடுமையாக பேசியிருக்கிறார். கெட்ட வார்த்தையிலையும் கூட பேசியிருக்கிறது வெளியே வந்திருக்கிறது. நீ எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
maaveerar naal புறநானூற்றை நாம் மீண்டும் மீண்டும் பதிப்பித்தோம். ஈழ விடுதலை போராளிகள் தான் அதை புதுப்பித்தார்கள். இந்த நாள் விடுதலைக்காய் போராடி மடிந்த வீரர்களை போற்றும் maaveerar naal. அவர்களை எண்ணி நாம் வீறு கொண்டு எழ வேண்டிய நாள். அவர்களை வைத்து பிழைப்போர் வெட்கப்பட வேண்டிய நாள். 1883 ஆங்கிலேயர் ஆதிக்கத்தின் கீழ் சிலோன் என்று பெயர் மாற்றப்பட்டு ஈழத்தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அப்பொழுது பறிபோனது. 1945 தேவையாக இருக்கிற ஈழத்தமிழுடைய சுயநிர்ணய உரிமை அன்று சிலோன் சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து பறிபோனது. 1945 ஈழத்தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை 2009 அந்த லட்சியம் அளிக்கப்பட்டது. அந்த லட்சியத்திற்காக தன்னை மாய்த்து கொண்டு சத்திய சீலன் மதுரை அவனியாபுரம் சுடுகாட்டில் வீர மரணம் அடைந்தார். அந்த நாளில் அந்த போராளிகளுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஹிட்லர் யூத மக்களை 10 மில்லியனுக்கு மேற்பட்ட யூத மக்களை இனப்படுகொலை செய்த பொழுது வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு அருமையான நேர்காணல் ஒன்றை பிபிசிக்கு அளித்தார். நடந்த குற்றத்திற்கு பெயர் தெரியாமல் அக்குற்றம் நிகழ்ந்த காலத்தில் நாம் வாழ்கிறோம். We are in the presence of the crime without a name. நடந்த குற்றத்திற்கு பெயர் தெரியாமல், நடந்த குற்றத்திற்கு பெயர் தெரியாமல் இந்த காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த குற்றம் என்ன? வார் கிரைம், போர்க்குற்றம். அந்த குற்றம் என்ன? ஜெனோசைட், இன அழிப்பு. அந்த குற்றம் என்ன? வார் அகைன் கிரைம் அகைன்ஸ்ட் ஹியூமானிட்டேரியன், மானுட விரோத குற்றம். எந்த யூதர்கள் அழித்தொழிக்கப்பட்டார்களோ அவர்கள் இன்றைக்கு பாலஸ்தீனியர்களை இன அழிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஈழத் தமிழர்களை இன அழிப்பு செய்தார்களோ பௌத்தர்கள், அதே பௌத்தர்கள் தான் இன்றைக்கு ரோஹிங்கியாவிலே முஸ்லிம் மக்களை, ரோஹிங்கியா முஸ்லிம் மக்களை இன சுத்திகரிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்து பத்திரிகையிலே வந்திருக்கிறது, International Criminal Court chief prosecutor seeks arrest warrant against head of Myanmar military regime. செய்தி வந்திருக்கிறது. உலகெங்கும் இன அழிப்புக்கு ஆளான மக்களுக்கு விடிவு பிறக்க வேண்டும் வேண்டிக் கொள்கிறேன்.
இல்லை, இதுக்கிடையே இப்போ seeman ஒரு பக்கம் கூட்டம் போட்டிருக்கார், கூட்டம் காளிச்சேரியில் இருந்திருக்கிறது, திரும்ப கூட்டம் சேர்த்திருக்கிறார்கள். திருச்சியிலும் ஒரு கூட்டம் நடந்திருக்கு இல்லையா? வேல்முருகனா சீமானாங்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. எப்படி போட்டிருக்கு?
வேல்முருகனா சீமானா என்றது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம்.
யார் மழதில்ல
இதில் வந்து seeman ஒரு சில்லறை, seeman ஒரு காளி பெருங்காய டப்பா. ஒரு நிமிஷம் ஒரு போட்டாவை எடுத்துக்கிட்டு அந்த போட்டாவை seeman உண்மையான தமிழ் தேசியவாதியாக இருந்திருந்தா அமைதி பேச்சுவார்த்தை காலத்தில் தேசிய தலைவர் பிரபாகரன் எடுத்த போட்டாவை ஏன் வெளியிடவில்லை? போருக்கு பிறகு ஏன் வெளியிட்டார்? ஈழ போர் நடந்து கொண்டிருந்த போது அப்புறம் எத்தனை கோடி வாங்கியிருக்காரா அது கொடுக்கணும்னு சொன்னாங்களாம்.
1000 கோடி ரூபாய் கொடுக்க அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நீ நல்லா கவனிக்கணும், நீங்கள் உங்கள் வாட்டில் விமர்சிச்சே போகக்கூடாது.
ஆ ஆ என்ன சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு தியாக வாழ்க்கையை முன்னிறுத்துற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
தியாக வாழ்க்கையா?
என்னன்னா, இருங்க, பேச விடுங்க, இருங்க, அதான் கேள்வி கேட்டுக்கிறேன், பதில் சொல்லுங்க.
சரி, தியாக வாழ்க்கையை பற்றி எங்கள்
அப்புறம் 1000 கோடி ரூபாய் கொடுப்பதாகவும் சிஎம் பதவி கொடுப்பதாகவும் இருந்தும் கூட பிரபாகரனையும் பாலச்சந்திரனையும் பார்க்கிற பொழுது அந்த எண்ணமெல்லாம் இல்லாமல் போயிடுது.
சரி. ஆ
காதில் தேனை ஊட்டினார்கள், ஆனால் நான் மதிமயங்கவில்லைங்கிறார்ல.
சீமான அவர் பிறந்த அரைநூறு கிராம பஞ்சாயத்து போர்டு தலைவராக நாம் தமிழ் கட்சியில் நின்று ஜெயிக்க சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன சொல்றீங்க?
ஜெயிச்சிருவார? உனக்கு இதுக்கு 1000 கோடி? இந்த இது எப்படி இருக்குனாக்க, இந்த மாப்பிள்ளை 2 படத்தில் விவேக் வந்து ஒரு பெரிய பணக்காரன் மாதிரி மனிஷா கோயிலால்கிட்ட நடிப்பார். எல்லாம் நடிச்சுட்டு ஒரு ரூபா நோட்டை தூக்கி போட்டு போவார். அப்படி அப்படியே நாக்கு தொங்கிட்டு போய் விவேக் கீழே போவார். அது மாதிரி தான் seeman.
அவனுக்காவது 1000 கோடி கோடியாவது. என்னங்க என்னங்க இந்த கேட்குறவன் கேன பையனா இருந்தா பண்ணி பனைமரத்தில் ஏறுமா? ஏன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் பொய், என்னோட பொய்யா இப்படி தான் பொய் பேசுவியா?
என்ன சொல்றீங்க?
ஒரு maaveerar naal கூட்டத்தில் அந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட நீதி, அந்த மக்கள் எப்படி கொல்லப்பட்டாங்க, ஏன் கொல்லப்பட்டாங்க, ஏன் சர்வதேச சமூகம் அமைதியாக இருக்குது? நேற்று கூட பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அரசு வாரண்ட் கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு மியான்மர்காரர் கொடுத்துருக்காங்க. ஏன் ராஜபக்சே கொடுக்க முடியலை? ஏன் சோனியா காந்திக்கு கொடுக்க முடியலை? ஏன் இனப்படுகொலைக்கு உதவி செஞ்ச ஐநாவுக்கும், வேடிக்கை பார்த்த ஐநாவுக்கும், சர்வதேச நாடுகளுக்கும், மேற்குலகத்துக்கும் ஏன் மௌனமாக இருக்குன்னு கேட்க துப்பில்லாத seeman, கேட்க அரசியல் ஆண்மை இல்லாத seeman ஒரு வடிகட்டுன அயோக்கியன். நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா, தைரியமான அரசியல், ஒரு நல்ல அரசியல் இருந்துச்சுன்னா நீ 600 அரணையூர்ல போட்டு சொந்த தொகுதியில போடு, சொந்த தொகுதியில போட்டு நீ ஜெயிச்சு காமி. இளையான்குடியில போடு, சிவகங்கையில போடு, காரைக்குடியில போடு. ஆனா வேல்முருகன் வட மாவட்டங்களில் எங்க இருந்தாலும் ஜெயிப்பார். சொந்த ஊரை பண்ருட்டியில் ஜெயிச்சிருக்காரு, நீ ஜெயிச்சிருவியா? மழை எங்க இருக்கு? சாக்கடை எங்க இருக்கு? நீ சாக்கடை,
அவர் வெளியான சாக்கடை அடைப்புங்கிறாரு, நீங்க அவரே சாக்கடைங்கிறீங்க
அவர் சாக்கடை தான். அவங்கெல்லாம் சாக்கடை வெளியேறிச்சு. இப்போ பியூரிஃபைட்டாக அந்த நீர் இருக்கா? எல்லாமே பியூரிஃபை ஆயிட்டீங்க. பியூரிஃபை ஆகிட்டு போய் ரஜினியை பார்த்துருக்கீங்க, மோடி யாரும் உங்களுக்கு 1000 கோடி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. ஏற்கனவே ஒரு வட்டம் சொன்னீங்க, எனக்கு எம்பி பதவி தரேன்னு சொன்னாங்க. தம்பியை மட்டும் டிமானிசேஷனை பற்றியும் பண மதிப்பு நீக்கத்தை பற்றியும் ஜிஎஸ்டி பேசாமல் இருக்க சொல்லுங்கன்னு சொல்லி மோடியே சொல்கிறாராம். ஒரு மீட் பண்ணிச்சுக்கிறோமான்னு சொல்லி ஒரு பஞ்சாப்கார் வந்தாருன்னு ஒரு சொன்னார். அது வந்து என்னத்தை சொல்ல, இப்போ ஒரு திட்டமிட்டு தமிழ் தேசியத்தை அழிக்க வந்த கோடாரி காம்பு. தமிழ் தேசிய என்ற பேர்ல ஈழ மக்களை இனப்படுகொலை செய்யப்பட்ட ஈழ மக்களை அவர்களுக்காக பேசுகின்ற பேர்ல ஆர்எஸ்எஸ்டையும் சங்கிகள்கிட்டையும் புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் பணம் பெற்று காசை பெற்று வயிறு வளர்க்கிற ஒரு ஈன பிறவி. maaveerar naal கூட்டம் நடத்துறதுக்கு சீமானுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. சீமானுக்கு இவர் சொல்றாரு, நான் தான் பிரபாகரனை கொண்டு போய் தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களை சேர்த்தாராம்.
சொல்றாருல்ல அவரு.
என்ன சேர்த்த? நீ தான் சேர்த்த. அதுக்கு முன்னால கிபி பேச்சுவார்த்தையில் பிரபாகரன் எப்படி உன்னை கெடுத்தா வந்தாரா? உண்ணாவிரதம் இருந்தாரு சென்னையில், அப்போ உன்னை கெடுத்தா வந்தாரா? இங்க வந்து எல்லாம் பயிற்சி தராம வச்சாங்களே, உன்னை கெடுத்தா வந்தாரா? அப்ப நீ எங்க இருந்த? ஈழ மக்கள்கிட்ட காசு வாங்கி பழைப்பு நடத்துற நாய். ஈழ மக்கள்கிட்ட புலம்பெயர்ந்த தமிழரோட காசு வாங்கி திரள் நிதி, அதுக்கு பேர் திரள் நிதி. என்னடா திரள் நிதி? களவாண்டதுக்கு பேர் திரள் நிதியா? போர்ட்டுட்டி பயல்களா? இந்த திருட்டு, டகாயிடி, 3 சீட்டு, சதுரங்க வேட்டை, அமாவாசை எல்லாமே சீமாதாங்க.
seeman தான்.
ஆனால் அவர் எல்லாமே
அவர் என்ன சொன்னாரு? அடுத்த ஈழ போராட்டத்தை என் தலைமையில தான் நடத்துவேன்னு சொன்னாரா? தமிழ் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன்னு சொன்னார்ல, செஞ்சாரா?
ஆமாம்
எங்க செஞ்சாரு? எங்க செஞ்சாரு? IPL போராட்டத்தில் போலீஸ் அடிச்சது நாங்கல்ல, முக்குலத்தோர் புலிப்படைன்னு சொன்னாரா சொல்லலையா? தடா சந்திரசேகர் யார் மூலியமா சொன்னாரு?
ஆமாம்.
seeman உனக்கு அரசியல் தைரியம் இல்லையா? தைரியமான ஆம்பளைனா மேலூர் டோல்கட்டில் உனக்கு குத்து குத்துன்னு குத்துனா இல்லை. ஆனா வேல்முருகன் கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? டோல்கட்டை அடிச்சாங்களா? வேல்முருகனுக்கு கெத்து உனக்கு இருக்கா? வேல்முருகனை பத்தி பேசலாமா? Vetrikumaran பத்தி பேசலாமா? Vetrikumaran உன்னை நம்பி சொத்து சுகம் எல்லாம் இழந்து இழந்து நீ சொல்றதெல்லாம் நீ சொல்றதை ஃபுல்லா தலைமையில வச்சு கேட்டு தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி அவர் சொந்த தொழில் இழந்து போய் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிற்கிறார். அவர் பக்கம் எல்லா பேரும் போறாங்க. உன் பக்கம் மதுராந்தகத்தில் என்ன ஆச்சு? அங்கே எத்தனை பேர் சேர் போட்டிருந்த? திருச்சியில வெறும் 5000 சேர் போட்டிருந்தாங்க. கூண்டுவாங்க எத்தனை தெரியுங்களா? திருச்சி உறையூர்ல சிஐஏ மாநாடு நடந்த கூட்டத்தில், கருப்பு சட்டி மாநாடு நடந்த கூட்டத்தில், அந்த உழவர் சந்தை திடல்ல பாலத்துக்கு பின்னால பேருந்துகள் நிற்கிறது வரை கூட்டம் வந்துச்சு. எப்படி வந்துச்சு? உனக்கு ஏன் வரல? உனக்கு ஏன் வரல? உனக்கு ஏன் வரல சொல்லு. உனக்கு என்ன, உனக்கு விடுதலை புலிகளுக்கு என்ன தொடர்பு?
விடுதலை புலி சொன்னதே ஞாபகத்துக்கு வருது. இப்போ முந்தா நாள் மாவீரர் பிறந்தநாள் விழாவில் seeman பேசும்போது என்ன ஆயிடுச்சுனாக்க, காளியம்மாள் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. 10 நிமிஷம் தான் சந்தித்தார் seeman பிரபாகரங்கிற ஒரு உண்மையை போட்டு உடைச்ச உடனே மறுபடியும் மேடை ஏறின seeman பார்த்தீங்கன்னாக்க 10 நிமிஷம் சொல்லக்கூடாது, 10 நிமிஷம் கிடையாது, அது நானும் அவரும் சந்தித்த காலங்கள் யுகங்கள் நேரங்கள் அதிகம் அப்படின்னு சொல்லிக்காரே.
ஐயையோ, சமாதான காலத்தில் போனார். போறதுக்கு இவர் இயக்கத்திலிருந்து குளத்து மணியனுக்கு ஒரு தகவல் வருது. ஒரு இயக்குனர் வேணும், இயக்குனர் கொஞ்சம் தோத்து போன இயக்குனர் வேணும், தோத்து போன இயக்குனர் யாராச்சும் கூப்பிடுங்கன்னாரு.
நான் சினிமா எடுக்க போவே கிடையாதுன்றாரு.
நல்லா இருக்க இயக்குனரே இருக்கிறாருன்னு சொல்லி சென்னையிலேருந்து போன இதாக சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து போனாங்க. போய் இறங்கணும்னு தம்பி அண்ணே தம்பியை பார்க்க உங்கள் தம்பி வந்து விட்டேன்னு சொன்னார். குளத்தூர் மணி ஃபோனை பக்கத்தில் பொறுப்பாளர்கிட்ட, விடுதலை புலி பொறுப்பாளர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட அந்த ஃபோனை வாங்கணும்னு சொல்லி வாங்கி மறைச்சு வச்சுக்கிட்டு சும்மா அப்போ பாரதி ராஜா இருந்த பாரதி ராஜா போயிருக்கிறாரு, அப்புறம் ஜெயபிரகாசம் போயிருக்கிறாரு, ஓவியர் புகழேந்தி போயிருக்கிறாரு.
ஆமாம்,
சமாதான காலகட்டத்தில் போனவங்க இவர்.
போனது போனது ஓகே.
ஆனால் இவர் பொய் சொல்றாரு, சப்மரைன்ல எல்லாம் போன அதெல்லாம் பொய், அதெல்லாம் கிடையாது. கடைசியாக வந்து தமிழேந்தி சொன்னார், சரி இந்த பையனை பார்க்க விடுவோமா வேணாமான்னு சொல்லி. இந்த பையன் இந்த நம்மால் என்ன பண்ணியிருக்கான், அப்படியே பார்க்கணும் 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 இருந்திருக்கான். சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து தகவல் போய் சரி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு நேரத்துக்குள்ளே தலைவர் பங்கருக்குள்ளே இருந்தார். ஒரு காரில், ஸ்கார்பியோ காரில் கூட்டி போனாங்க. 2-3 கார் மாறி ஒரு கரையில் வச்சாரு. ஒரு கருங்கும்னு இருட்டு ஒரு பங்கருக்குள்ளே போனார். டம்முன்னு பார்த்தா தலைவர் உடனே வந்து இருந்தார். ஒரு நிமிஷம் அங்கே இருந்த உடனே நம்மால் இங்கே இருக்க மாதிரி யாரை பார்த்தாலும் ஐயா, அப்பத்தா, அண்ணே, அண்ணா, அண்ணி, அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்கண்ணே ஆள் நல்லா ஊதிட்டீங்க அப்படின்னு சொல்லி தொட்டிருக்காரு.
போட்டா
பக்கத்தில் இருந்த ஸ்காடு கையிடும் போது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு அந்த படத்தை யாரு? புலிகளின் குரல் ஜவான் மூலியமா அந்த படம் இமெயிலில் யாருக்கு வந்துச்சு தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம். சரியான அரசியல் நேர்மை இருந்தா தேசிய தலைவரோட பிரபாகரனோட seeman எடுத்த படம் அவருக்கு எப்படி வந்துச்சு சொல்லுங்க தெரியும்.
சரி, இப்போ நீங்கள்
புலிகளின் குரல் நிதர்சனம், புலிகள் ஜவான் இருந்து எப்படி வந்துச்சு சொல்லுங்க. நான் எடுத்து கொடுத்தேன் அந்த படத்தை, நான் எடுத்து கொடுத்தேங்க அந்த படத்தை.
என்ன சொல்றீங்க?
நான் எடுத்து கொடுத்த படத்தை தான் அவர் மாட்டியிருந்தார். அப்புறம் தான் கண்டேன் பிரபாகரன் சொல்லி போருக்கு பின்னால் ஆனந்த ஒரு பேட்டி கொடுத்தாரு. சீமானை மறுக்க சொல்லுங்க, சீமானை மறுக்க சொல்லுங்க.
சரி, அவர் சந்திச்சது குறிப்பாக மற்றவங்க சொல்றது 8 நிமிஷம்ன்றாங்க, ஒரு சிலர் 6 நிமிஷம்ன்றாங்க, ராஜகிரண் போன்றவர்கள். காளியம்மா 10 நிமிஷம் இருக்குது. எத்தனை நிமிஷம் தான் பேசினாங்க பார்த்தாங்க?
பிசுரை பற்றி பேசாதீங்க, அது ஒரு பிசுறு, அதை விடுங்க. அந்த தங்கச்சி இப்போ ஒரு போட்டாதான், ஒரு போட்டாதாங்க.
சரி, எத்தனை நிமிஷம் பார்த்தாங்க? ஆளுக்கு ஒரு நிமிஷம் சொல்றீங்களே, அப்போ எவ்வளோ நேரம்?
2 நிமிஷம் 2 செகண்ட் 2 பிளஸ் 2 பிளஸ்
என்னங்க சொல்றீங்க? 2 பிளாஸ் 2 நிமிஷம் தானே?
ஆம்பளை தான்.
ஏங்க அவர் எவ்வளோ விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சந்தேகமாக இருந்தால் எல்லாளன் படம் எடுக்க போனார்ல, எல்லாளன் படம் இசையமைப்பாளர் சந்தோஷ், ஒளிப்பதிவாளர் சந்தோஷ்னு ஒரு பையன் இருக்காப்புல, சென்னையில் இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், ஓகே.
அவரை தான் கூப்பிட்டாங்க எல்லாளன் திரைப்படம் எடுக்கிறதுக்கு. எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட்டு பாடிட்டு இருக்கிறாரு.
ம்.
அந்த எல்லாளன் கேசட் வந்து மொத மொத அந்த எல்லாளன் படம் எடுத்தார்ல சந்தோஷ், அந்த சந்தோஷத்தை தான் கடைசியாக சூசேனை பேசுறாரு. அதில் வைகோட்டு சொல்லுங்கோ, நெடுமாட்டை சொல்லுங்கோ, குளத்துமைன்ட்டு சொல்லுங்கோ, சீமான்ட்ட சொல்லுங்கோ, தீவிரப்படுத்துங்கோ அப்படின்லாம் சொல்கிறாரு. எல்லா பேரையும் தான் சொல்கிறாரு. ஏன் ஓன்ட்ட சொல்லலை? நீ எங்கேயாச்சும் ஹோட்டலில் தண்ணி அடிச்சுட்டு பொம்பளை பொறிக்கிட்டு திருப்பு, அதனால ஓன்ட்ட சொல்லலை.
அவர் சொல்றாருல்ல, சூசை என்னைத்தானே சொல்றாருன்னு.
ஏன்டா போய் முனியாண்டி விலாஸ் ஓனர் மாதிரி விடுதலை புலி இயக்கத்தை பார்க்குற மெனு கொடுத்தாங்கன்னு ஆமக்கறின்னா இட்லி கறிக்கின்ற அரிசி கப்பல்ன்ற என்ன இதை ஏன் இவ்வளோ பொய் பேசுகிற? ஏன் பொய் பேசுகிற? அங்கே பார்த்தா நாங்கள் தான் ராஜீவ்காந்திய அப்படிங்கிற, ஆமாம் அப்படிங்கிற. இந்த ஏழுவர் விடுதலைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இதை பேசணுமா இல்லையா? பேசணுமா இல்லையாங்க?
கண்டிப்பா.
நீ என்ன சொன்ன? நான் கடிதம் கொடுத்தா ஸ்வீடன் நார்வேலாம் குடியுரிமை கொடுக்குதுன்னு சொன்னையில, ஏன் சாந்தனுக்கு நீ கடிதம் கொடுக்கல?
ம்.
உனக்கு என்ன குண்டியில் ஃபைல்ஸ் வந்துருச்சா? இல்லை கையில் கட்டம் முளைச்சிருச்சா? பச்சை கையெழுத்து போட்டு சாந்தனையும் ஜெயக்குமாரையும் ராபர்ட் பயாஸையும் முருகனையும் ஏதாச்சும் ஒரு நாடுக்கு குடியுரிமை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. யாரடா ஏமாத்துறா அயோக்கிய பயல? அது யார்கிட்ட? thilipan senthilட்டியா?
நீங்களும் ஒரு முன்னாள் நாம் தமிழர் கட்சிக்காரர் தாங்க, இப்படி பேசலாமா?
நாங்கள் முன்னாள் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள்லாம் கிடையாது.
சரி.
நாங்கள் வந்து குருவி. என் இனத்துக்கு ஒரு நாடு வேணும், அதுக்காக உயிரே கொடுப்போம், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம். எங்கே எப்படி இருப்போம்னு தெரியாது. இசைப்பிரியா அவங்களுடைய படம் வந்திருக்கு இந்து பத்திரிகையில்.
ம்.
தம்பி பாலச்சந்தர் படம் வந்திருக்கு, அதை தகவலை கூட நான் தான் சொன்னேன். திருப்பி அடிப்பேன்ற புத்தகத்தில் ஒரு தம்பியிடமிருந்து எனக்கு தகவல் வந்தது. இதே seeman சொல்லியிருப்பாரு. கேட்க சொல்லுங்க பார்ப்போம், மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். நீ சிறைக்குள்ள போய் என்ன பம்முன்னு எப்படி பயந்த அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். சிறைக்குள்ள போனவொன்னு சுடுதண்ணி வச்சு கொடுக்கறதால கேட்ட. எப்பா உன்னுடைய ஆதி முதல் அந்த வரையும் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாமே எங்களுக்கு தெரியும். நடிக்காத பாவம் ஈழத்தமிழ் அவனை விட்டு.
இப்போ ஓகே, மாவீரர் தினத்தை பொறுத்தளவில் வேல்முருகனா சீமானா எனக்கெல்லாம் யாரும் எதிரியே கிடையாது, என்னை மிஞ்சி ஆளே கிடையாது seeman சொல்கிறாரு. வேல்முருகனும்
உன்னை மிஞ்சி ஆள் கிடையாதா? உன்னை மிஞ்சி ஆள் கிடையாதா? நீ ஈழ விடுதலைக்கு ஈழ போடுறதுக்கு என்ன சம்மந்தம்?
நான் மட்டும்தான் காரணங்கிறாருல்ல.
எத்தனை போராளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த? எத்தனை போராளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த? தட ஆரிச்சாமி மாதிரி ஆயுத பயிற்சி கொடுத்தியா? இல்லை இராணுவ வாகனத்தை அடிச்சு நொறுக்குறாரே கோவை ராமகிருஷ்ணன் அவர் மாதிரி நடத்துனியா? ராஜீவ்காந்தி கொலை அல்ல அது தண்டனைன்னு பேசினாரே, பேசி கைதானாரே குளத்து மணி மணிரசன், அது மாதிரி இருந்தியா? தேனப்பன் இருந்தார் அவர் மாதிரி இருந்தியா? கொடாவில் இருந்தாரே தமிழ் முழுக்க சாகுல் ஹமீது, சுபவீரபாண்டியன் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினக்காக கைது செய்யப்பட்டாங்கல்ல ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் படால், அவங்கள மிஞ்சி நீ தியாகம் பண்ணிட்டியா? சுபவீரபாண்டியனை மீறி சுபவி, நெடுமாறன், குளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன், நாஞ்சில் சம்பத்து, மணிரசன், டாக்டர் சாகுல் ஹமீது, அழகிரிசாமி, பரந்தாமே, பாவாணன், இவங்களை மீறியா?
ஏங்க, நான் ஒற்றை மனிதன், என்னிடம் தான் எல்லாத்தையும் அனுப்பிச்சா நான் பார்த்து இல்லை, நான் பார்த்தது 10 நிமிஷம் கிடையாது, அதுக்கு மேலே.
ஒற்றை மட்டும் எங்க நீ யார்
ஏன்னா என்கிட்ட தான் வந்து ஒப்படைச்சு போயிருக்காரு.
என்ன எதை ஒப்படைச்சாரு?
நேற்று கூட பேசியிருக்காருல்லங்க,
ஏதோ பிரபாகரன் ஓட்ட என்ன ஒப்படைச்சாரு சொல்லு? விஜயலட்சுமி ஒப்படைச்சாரா? இல்லை காளிமுத்து மகளை ஒப்படைச்சாரா? எதை ஒப்படைச்சாரா? நீ வாட்டு சொல்லிக்கிட்டே இருப்பியா? ஆதாரம் என்ன சொல்லு பாப்பா, ஆதாரம் என்ன சொல்லு?
அதே ஃபோட்டோ இருக்குல்ல.
போட்டா ஒன்றும் போதும் இல்லை, போட்டா இருக்கு ரைட்டு. உனக்கு என்ன சொன்னார் சொல்லு? ஏன் சந்தோஷ் சூசை என்னை வந்து சந்தோஷத்தை பேசினார், ஏன்ட்ட ஓன்ட்ட ஏன் பேசல? நீ உதவாக்கிற, அவங்களுக்கு தெரியும் நீ அங்கே என்னென்ன பண்ண, என்ன அழிச்சாட்டியம் பண்ண எல்லாமே எங்களுக்கு தெரியும். உன்னுடைய மூவிங் ஃபுல்லாக தெரியும். நீ பெங்களூர்லேருந்து எப்படி போன, எப்படி யார் டிக்கெட் போட்டா, உன்னை அங்கிட்டு சேரலாத என்ன பண்ணார், எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதனால் நீ சொல்லிக்கிறாரு, நீ ஒரு விடுதலை புலிகள் பேரில், ஈழ மக்கள் பேரில் சரியான ஆம்பளை. நான் சொல்கிறேங்க, புலிகள் தலைமை அழிஞ்சிருச்சு, இழப்படுகளுக்கு உள்ளான மக்கள் வந்துட்டாங்க, அங்கே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. புலிகள் மீதான தடையை நீக்க கோரி seeman வந்து என்னைக்காச்சும் பேனலில் போய் ஆஜராயிருக்காரா? வைகோ ஆஜராயிருக்காரு, நெடுமாறி ஆஜராயிருக்காரு, seeman ஆஜராயிருக்காரா?
புலிகள் மீதான எதுக்கு தடைன்னு சொல்லி சீமானால சொல்ல முடியுமா? அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட், சட்டவிரோத நடவடிக்கை தடுப்பு சட்டத்தின் மூலம் கைது. அது சட்டத்தை பத்தி தெரியுமா?
இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா
ஒரு கரும்புலிகளோட நேரம் பார்த்திருக்கியா? உட்காந்து சாப்பிட்ருக்கியா நீ? சீமானை பத்தி தமிழ்ச்செல்வன் அண்ணனோட ஏங்க தமிழ்நாட்டில் ஒரு கரும்புலிக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கியா?
சாப்பிட்டுருக்கான்னு கேட்கலைங்க, அவர் விதவிதமா சொல்றாங்க. ஆமாக்கா ஏங்க அவர் அங்கதான் போய் ஆமக்கறி சாப்பிட்டுருக்காரு.
ஏய், ஒரு கரும்புலிக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கியா? கரும்புலிக்கு அடைக்கலம் கொடுக்க உன்னால தைரியம் இருக்கா? ஒரு முகாமுக்கு போய், ஒரு முகாமில் போய் இருக்கிற பையனை, ஒரு தடுப்பு முகாமில் போய் இருக்கிற பையனை விடுதலை பண்ணியிருக்கியா? அதுக்கு வந்து வழக்கு போட்டிருக்கியா? புகழேந்தி போறார் வழக்கு நீ போட்டிருக்கியா? சொல்லு சொல்லு. கொஞ்ச நேரம் தடா சந்திரசேகரை வச்சு சீன் காமிக்கிட்டு இருந்த, இப்போ அவரும் மரணம் அடைஞ்சிட்டாரு.
நேற்று பேசுகிற ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து திசைநாயக் வந்திருக்காரு, அவர் ராஜா அவர் வந்திருக்காரு, ஜேபிசி வந்திருக்காரு.
ஜேவிபி
அவர் வந்து வந்து என்னன்னா maaveerar naal நடத்துவதற்கு அனுமதி கொடுத்துருக்காரு, அதாவது அழுவதற்கு அனுமதி கொடுத்துருக்காரு. இது கேவலம் இல்லையா? தனியிடம் தான் தீர்வுங்கிற மாதிரி சொல்றாரு.
சரி, அனுமதி கொடுத்துருக்குறாங்க, அனுமதி கொடுக்க போறாங்க, எப்படினாலும் அந்த மக்கள் நடத்த போறாங்க.
அழுகத்தான் அனுமதியான்னு கேட்கிறாரு.
உனக்கு அதுக்காக என்ன ஒண்ணு, நீ நான் போர் நடத்துவேன்னு சொன்னேன் இல்லை, உன்னை யார் வந்து இழிச்சு விடுது, கட்டி வச்சு அழுதா? நீ போக வேண்டியது நேருக்கு போக வேண்டியதில் போக, போய் போர் எடுப்பு இது பண்ணு, போக வேண்டியதுதானே, போக வேண்டியதுதானே. என்ன ஏய், ஒரு உன்னைய மேலூர் டோல்கேட்டில் உன்னை சீமான மேலூர் டோல்கேட்டில் அடிச்சது உண்மைங்க. அடி வாங்கினுங்க, காரை சுற்றி சுற்றி வந்தாருங்க. அப்புறம் கூட இருந்தது Vetrikumaran, ராமநாதன், சிவானந்தன், காலவசர் அடித்தாங்க.
ம் சரி.
அடித்தாங்க. இந்திக்காரன்ட்டு அடி வாங்கினார், இந்திக்காரன்ட்டு அடி வாங்கினார். மறுநாள் வந்து சீமானை கைது பண்ணாங்க, மெட்ராஸ்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம்
அந்த இந்திக்காரனை போய் கடத்தி கொண்டு வந்து அந்த இந்திக்காரன் தமிழில் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பான்னு சொல்லி அன்றைக்கி சீமானுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தது நான் தான்.
அப்படிங்களா?
மறுக்க சொல்லுங்க சீமான். ஏண்டா டோல்கட்டுக்காரர்கிட்ட அடி வாங்கின நீ எங்க, டோல்கட்டை அடித்த வேல்முருகன் தம்பி எங்க? சொல்லு சொல்லுப்பா. ஒட்ட தெம்பு திராணி கட்டு இருக்கா? கட்ஸ் இருக்கா? என்னைக்காச்சும் தமிழரசன் ஊரில் அவர் பிறந்த ஊருக்கு போய் மதகளிர் மாணிக்கத்துக்கு போய் முஸ்னத்துக்கு போய் தமிழரசன் நின்று தனித்தமிழ்நாடு ஒன்று தான் தீர்வு, என்னென்ன காரணங்கள் இருக்கு, இப்படியெல்லாம் எங்களுக்கு கொடு அப்படின்னு பேசி பார்ப்போம். புலவர் கலிய பெருமாளை பற்றி மாதிரி பேசி பார்ப்போம். ஏன்னா இந்த ஈழத்துக்காக, இந்த இனத்துக்காக, இந்த மொழிக்காக, இந்த லட்சியத்துக்காக, இந்த நிலத்துக்காக, இந்த மண்ணுக்கு எவ்வளவு போராளிகள் வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க, வாழ்க்கையை தொலைச்சிருக்கிறாங்க. அருப்புக்கோட்டை ரவிச்சந்திரன் தெரியுமா? அவங்க அப்பா பேர் பொய்யாளி நாயக்கர் தெரியுமா? அவர் எப்படி இருந்தார் சிறையில்? கைதாகும்போது 17 வயசு. கடலூர்ல மாநா நடத்துறார் இவர். சிறையிலிருந்து எழுதின கவிதை தொகுப்பை ரவிச்சந்திரன் கொடுக்குறார். இதை வெளியிட சொல்லுங்க seeman. seeman மறுத்துட்டார், கவிதையை வெளியிட முடியாது மறுத்தார். ஏன்ட்ட தான் சொன்னார், நான் அதனால தான் கட்சி விட்டு வெளியில் வந்தேன். இது மொட்டிக்கு பிறகு தெரியும், சீமானுக்கு தெரியும். அருப்புக்கோட்டை இராப்போ ரவிச்சந்திரன் எழுதிய கவிதை தொகுப்பை மாநாட்டில் வெளியிட மாட்டேன் என்று சொன்னவர், மறுத்தவர் இந்த அதிபர்.
இந்த கோக்குமாக்கு இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க.
நான் சொல்றேன்.
சீமான பாப்போம், இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. யார்கிட்ட கதை விடுற? யார்கிட்ட கதை விடுற? உலகத்திலேயே மற்றதெல்லாம் நீ எல்லாம் எனக்கு மசுறு. maaveerar naal கூட்டம் நடத்துறதுக்கு உனக்கு அருகதை இல்லை. தயவு செய்து ஈழத்தமிழர் பிரச்சனை நீ பேசாத. ஈழத்தமிழர் பிரச்சனை நீ பேசாத. உனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. உன் கூடாரம் காலியாகி விட்டது. உன் கூடாரம் காலியாகி விட்டது. நான் கேட்கிற சீமானுக்கு, சீமானோட கட்சியோட பைலா என்ன? பைலா என்ன? ரெகக்னைஸ் என்ன? பைலா என்ன? சட்ட விதிகள் என்ன? கொள்கை என்ன? கோட்பாடு என்ன? நீ என்ன பத்திரிகை நடத்துற? உட்கட்சி தேர்தல் நடத்துறியா? உட்கட்சி தேர்தல் நடத்துறியா? கட்சின்ற பரத்துல கட்டப்பஞ்சம் நடத்திக்கிட்டு இருக்குத. ஸ்டெர்லைட்டை காசு வாங்கினு சொன்னதுமா? ஸ்டெர்லைட்டை யார் காசு வாங்கினா? யார் மூலியமா காசு கொடுத்தா சொல்லட்டுமா? வேணரசு சொன்னாரே, ஸ்டெர்லைட்டை இல்லைன்னு சொல்ல சொல்லு, ஆதாரம் இருக்கு. மணல் மாபியால்கிட்ட காசு வாங்கியிருக்க, ஆதாரம் இருக்கு. ஆதாரம் இருக்கு.
நன்றி சார்.
சீமானுடைய எல்லா விஷயங்களையும் வெளியில கொண்டு வந்தோம்னா அது இதாகி போயிடும்.
நன்றி சார்.